நம்பி வந்துட்டா உயிரியா கொடுப்பான். நம்மள மீறி விட்டா உயிரியா எடுக்கிறதுக்கு பயப்பட மாட்டான். செத்தாலும் சரி, எதானாலும் சரி. இந்த வன்னியருடைய கோபம் அப்படி. அதாவது நம்முடைய அருமை நண்பர் இந்திர மகள மந்திர மாலையம் மாலையிட்டேன். இந்திர மகள மந்திர மாலையம் மாலையிட்டேன். வன்னியன மாலையிட்டேன். மந்திர மாலையம் மாலையிட்டு ஏண்டா மாலையிட்டு வன்னி மரத்தில ருத்திர வன்னிய நான் பிறந்தேன். வன்னி மரத்தில ருத்திர வன்னிய நான் பிறந்தேன். ஏண்டா நான் பிறந்தேன்? வன்னியர நான் பிறந்தேன். அந்த வாதாபிய கொல்ல வன்னியா ராஜா நான் உதித்தேன். அக்கினியில் நான் உதித்தேன். அந்த வாதாபிய கொல்ல வன்னிய ராஜா நான் உதித்தேன். நெருப்பில நான் பிறந்தேன். அக்கினியில் நான் உதித்தேன். அது வீர வாட்டை அடுக்க. இந்த ரெண்டாவது பாக ரெண்டாவது ராத்திரி நாடகம். அதுலதான் வாதாபிய வன்னியர்களை 5 பேரும் சேர்ந்து வெட்டி கொள்றது. அது மட்டுமல்ல, இந்த ஆனைப்பள்ளம் செங்குட்டப்பட்டி, ஆனைப்பள்ளம் செங்குட்டப்பட்டி நம்முடைய அருமை சொந்த பந்தம். எல்லாரும் அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாரு, அதாவது இன்னும் ரெண்டு ஒரு ஆளு மத்தவங்க இருந்தாலும் நம்மளை சலுப்பா நினைக்கக்கூடாது அப்படின்னாரு. நம்மளுடைய வன்னியர்கள் இன்னும் இன்னும் நிறைய ரெண்டு ஒரு வகுப்பினர்கள் எல்லாரும் இருக்கிறாங்களா, அவங்கள மட்டும் பெருசா சொல்லிவிட்டாங்களேன்னு நினைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நம்முடைய சொந்த பந்தங்களும் ஆனப்பள்ள செங்கொட்டப்பட்டி அத்துணை நம்முடைய சொந்த பந்தங்களும் இந்த வன்னிய மகாராஜனுடைய சரித்திரத்தை கதையாக கேட்ட அத்துணை பேர்களும் இந்த சன்னாசி முனியப்பனுடைய அருளால நீங்க எல்லாரும் சீரு சிறப்போட செல்வ செழிப்போட நோயற்று வாழும் குறைவற்ற செல்வத்தோட எவ்வளவு பணங்காசு இருந்தாலும் மனுஷனுக்கு நோய்ங்கிறது ஒண்ணு இல்லாம இருந்துட்டா அவனை விட புண்ணியமான எவனுமே கிடையாது. அதே போல இந்த முனியப்ப சுவாமியினுடைய அருளால இந்த நாடகத்தை பார்க்கறது மூலியமா வந்து நம்ம செஞ்ச பாவமெல்லாம் ஒரு கோயில்ல நம்முடைய காலடி பட்டுச்சுன்னா நம்ம செஞ்ச பாவமெல்லாம் கழிஞ்சு போயிருமா. வெளியூர்ல இருந்து நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்த நம்முடைய அத்தனை சொந்த பந்தங்களும் இந்த சன்னாசி முனியப்பனுடைய அருளால, இந்த வன்னிய மகாராஜனுடைய அருளால, இந்த சிவனுடைய அருளால நீங்க எல்லாரும் கோடான கோடி காலம் வாழ்ந்திருக்க. யாராவது வந்து ரெண்டு மூணு இந்த நாடகம் இத்தோடு முடிவடைகிறது. ஏழுமலை அண்ணன் கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய குடும்பமும் எந்த முகமோ தங்க முகமாகி அந்த மாதமாமாவுடைய குடும்பம் சீரு சிறப்போட செல்வ செழிப்போட வாழ்ந்திருக்க இந்த முனியப்ப எப்பேற்பட்டவர்.